உலகத்துல நம்ம ஒரு குடிகாரன்னு தெரிஞ்ச யாராவது நம்மளை மதிப்பாங்களா? நம்ம குடும்பம் நம்மளை மதிக்குமா? இயேசு கிறிஸ்து நம்மை மதிக்கிறார். இயேசு கிறிஸ்து நம்மை நேசிக்கிறார். இது ஒரு விஷம், கொஞ்சம் கொஞ்சமா ஒவ்வொருத்தரையும் அழிச்சிரும். ஆரம்பத்துல சின்ன சின்னதா ஆரம்பிச்சது இன்னைக்கு பாருங்க நம்மளால அதை விட முடியுதா? ஆனா எல்லாருக்கும் ஆசை, இந்த குடி பழக்கத்துல இருந்து வெளியில வந்துடணும், கஞ்சா பழக்கத்துல இருந்து வெளியில வந்துடணும், சிகரெட் பழக்கத்துல இருந்து வெளியில வரணும்னு எல்லாருக்கும் ஆசை. வீட்டுல அதான் ஆசைப்படுறாங்க. ஆனா நம்மளால முடியல பாருங்க. இது நம்மளை அடிமைப்படுத்தி வச்சிருக்கு. இந்த பாவம் நம்மளை அடிமைப்படுத்தி வச்சிருக்கு. இந்த பாவத்துல இருந்தெல்லாம் வெளியில வரணும் பாருங்களேன். சமுதாயத்துல அவ்வளவு கொலைக்கு காரணம் இதுதான், பெரிய பெரிய பிரச்சனைகளுக்கு காரணம் இதுதான். இன்னைக்கு எத்தனை வாலிபர்கள் சிறையில வாழ்ந்துட்டு இருக்காங்க தெரியுமா? ஜெயில் கைதியா வாழ்ந்துட்டு இருக்காங்க. போக்சோ சட்டத்துல எத்தனை சின்ன பசங்க ஜெயில வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க தெரியுமா? இன்னைக்கு பெண்கள் கூட இந்த போதை பழக்கத்திற்கு அடிமையா இருக்கிறாங்க. இந்த போதை பழக்கம் ஆரம்பத்துல ஒரு சந்தோஷத்தை காட்டுற மாதிரி காட்டுனேன், கடைசி நம்மள நரகத்துக்கு நேரா கொண்டு போயிருனே. நமக்கே தெரியும் சொர்க்கம் நரகம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். சொர்க்கத்துக்கு போனோம்னா நல்ல ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாதான் முடியும். நம்ம இந்த பாவ பழக்க வழக்கத்துக்கு அடிமைப்பட்டிருந்தோம்னா நம்மளை நம்மளே அழிச்சிட்டு இருக்கோம். எத்தனை பேருடைய நரம்பு மண்டலங்கள் பாதிக்கப்பட்டு வீட்டுல முடக்குவாதம் வந்து படுத்திருக்காங்க தெரியுமா? எழுப்பி நடக்க முடியாம, சம்பாதிக்க முடியாம. இது கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை அழிச்சிட்டு இருக்கு. அது நமக்கு தெரிய மாட்டேங்குது. இன்னைக்கு சந்தோஷம் ஒரு நிமிஷம், பத்து நிமிஷம் இல்ல அரை மணி நேரம் சந்தோஷத்துக்கு மொத்த வாழ்க்கையும் கொடுக்கிறோனே. நம்ம வந்து வேண்டி சொல்றேன், ஏன் தெரியுமா? நான் பன்னெண்டு வருஷம் குடிப்பழக்கத்துக்கு அடிமை. எனக்கு ஒரு அண்ணன் வந்து இயேசு ஒண்ணு நேசிக்கிறார் தம்பி, அந்த வாழ்க்கையில இருந்து உனக்கு ஒரு புது வாழ்க்கை தர முடியும்னாரு. நான் அதை விசுவாசிச்சேன். இன்னைக்கு நான் உங்க முன்னாடி வந்திருக்கிற காரணம் என்ன தெரியுமானே? என் வாழ்க்கையில பெற்ற இன்பத்தை உங்களுக்கு சொல்றதுக்கு. நான் அதை வச்சுட்டு நானே வாழ்ந்துட்டு போலாம். ஏன் அப்படி தெரியுமானே? நான் சுயநலமா ஒரு வாழ்க்கை வாழ விரும்பல. என்ன போல எத்தனையோ பேர் இந்த குடிச்சு குடிச்சு எனக்கெல்லாம் மஞ்ச காமால வந்து மரண நிலைமையில இருந்தேனே, ஆளே மஞ்சையா மாறிட்டேன் இந்த குடிச்சு குடிச்சு. கடைசியில அந்த இயேசுவை விசுவாசித்ததுனால இன்னைக்கு நான் உயிரோடு இருக்கிறேன். குடிப்பழக்கத்துல விட்டு இன்னைக்கு நான் குடிப்பழக்கத்துல இருந்து வெளியில வந்து எட்டு வருஷம் ஆச்சுனே. எனக்கு குடிக்கணுங்கிற ஆர்வம் கிடையாது, சிகரெட் அடிக்கணுங்கிற ஆர்வம் கிடையாதுன்னு நான் நிம்மதியா இன்னைக்கு இருக்கிறேன். அதே நிம்மதி உங்களுக்கு வரணும். நான் சுயநலமா ஒரு வாழ்க்கை வாழ விரும்பல. எனக்கு கிடைச்ச அதே நிம்மதி உங்களுக்கு கிடைக்கணும். எனக்கு கிடைச்ச ஒரு பெரிய விடுதலை உங்களுக்கு கிடைக்கணும். பாருங்க, விஷத்தை நம்ம கொடுத்தா குடிப்போமா? ஆனா இந்த மதுபானத்தை குடிச்சு குடிச்சு கொஞ்சம் கொஞ்சமா நம்மளை அழிச்சிட்டு இருக்கிறோம். இயேசு கிறிஸ்து அற்புதம் செய்கிறவர். இயேசு கிறிஸ்து நம்மளுடைய பாவங்களுக்காக இந்த உலகத்துல வந்து மரித்தார்னே. முப்பத்தி மூன்று வருஷம் இந்த உலகத்துல வாழ்ந்து மரித்தார். சிலுவையில் அவர் நமக்காக மரித்து மூன்றாவது நாள் உயிர் தெழுந்தார். நம்மளுடைய பாவங்களுக்கு ஒரு பலி தேவை இருக்கு. அந்த பலி இயேசு கிறிஸ்து சிலுவையில் செய்து முடிச்சாருன்னு அதை நீங்க விசுவாசிச்சீங்கன்னா போதும். உங்க இருதயத்துல விசுவாசிச்சீங்கன்னா பெரிய விடுதலை கிடைக்கும்னு. அவர் நடக்க முடியாதவன் எழும்பி நடக்க பண்ணினார். அதாவது கண்ணு தெரியாதவனுக்கு கண் பார்வைகளை கொடுத்தார். சமாதானமே இல்ல, ஐயோ வீட்டுல நிம்மதி இல்ல, சமாதானம் இல்ல, சந்தோஷம் இல்ல, எனக்கு ஒரு அற்புதம் நடக்கணும், கடன் பாரம் மாறணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இயேசுவை விசுவாசிங்க. அவர் அற்புதம் செய்கிறவர். அவர் இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார். அதாவது தேடுகிறவன் கண்டடைகிறான். அவர் ஒருவரையும் புறம்பே தள்ளாதவர். இந்த உலகத்துல நம்ம ஒரு குடிகாரன்னு தெரிஞ்ச யாராவது நம்மளை மதிப்பாங்களா? நம்ம குடும்பம் நம்மளை மதிக்குமா? இயேசு கிறிஸ்து நம்மை மதிக்கிறார். இயேசு கிறிஸ்து நம்மை நேசிக்கிறார். அதுதான் இன்னைக்கு நான் உங்க முன்னாடி வந்து இங்க வந்து பேசிட்டு இருக்கிறேன். இயேசு கிறிஸ்து உங்க மேல வச்ச அன்புனாலதான் இங்க வந்து நான் பேசிட்டு இருக்கிறேன். இல்லைன்னா எனக்கு இங்க வேற வர வேண்டிய அவசியம் இல்லைன்னு. என்ன நேசிச்ச அதே இயேசு கிறிஸ்து உங்களையும் நேசிக்கிறார். இந்த பாவ பழக்கத்துல இருந்து ஒரு விடுதலை தரணுங்கிறதுக்காக அவர் இந்த இடத்துல வந்திருக்கிறாருன்னு நீங்க ஏற்றுக்கொண்டீங்கன்னா உங்க வாழ்க்கையில ஒரு விடுதலை கிடைக்கும். நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாய் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி இருக்கிறாரு. பாருங்க, எல்லாருக்கும் சொர்க்கம் நரகம் இருக்குன்னு எல்லாருக்கும் தெரியும். சொர்க்கத்துக்கு போகணும்னா இயேசுவே வழி. இயேசு இல்லாம பாவத்துல இருந்து வெளியில வர முடியாதுன்னு நான் வந்தனால சொல்றேன். வாலிபர்களா இங்க இருந்து சொல்றோம், இங்க கேளுங்க, இருதயத்துல விசுவாசிங்க. உங்க வாழ்க்கையில பெரிய நன்மையான காரியத்தை உங்களால பார்க்க முடியும். இயேசு இன்னைக்கு உயிரோடு இருக்கிறார். நடக்க முடியாதவனை நடக்க வைக்கிறாரு, சமாதானத்தை கொடுக்கிறாரு, சந்தோஷத்தை கொடுக்கிறாருன்னு. என் வாழ்க்கையில அன்னைக்கு நான் இயேசு அறியலைன்னா இன்னைக்கு எனக்கு கல்லறை கட்டியிருப்பாங்க. ஏன்னா நான் அவ்வளவு குடிப்பழக்கத்திற்கு அடிமை, சிகரெட் பழக்கத்திற்கு அடிமை, கஞ்சா பழக்கத்துக்கு அடிமை, இன்னும் பல பாவங்களுக்கு நான் அடிமையா இருந்தேன். இதெல்லாம் நமக்கு சந்தோஷத்துக்காக செஞ்சுட்டு இருக்கிறோம், நம்மளை நம்மளே அழிச்சுக்கிட்டு இருக்கிறோம். அதை மட்டும் நான் சொல்றேன். இந்த வாழ்க்கையில இருந்து ஒரு நல்ல நிம்மதியான வாழ்க்கையை என் இயேசுவால் தர முடியும். விசுவாசிங்க. ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி.